பார்த்திங்கன்னா சப்போட்டா இதுவுமே நான் வந்து விதை போட்டு எடுத்து வச்சது சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. சின்ன கேனில் பாருங்கள், மேல் பகுதியை கட் பண்ணி அதில் தான் வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ அவசரமாக வளர்ந்து வந்துட்டுருக்குது. இது இது மாதிரி பாட்டில் வச்சோம்னா மரம் மாதிரி வளர்ந்துடும். சரி, பாட்டு ரெடி ஆகலை, ஸோ இப்படி இருக்குது. இதுவும் மாதுளையும் பார்த்திங்கன்னா அப்படி தான், மாதுளையும் நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. இது இதெல்லாம் நாங்கள் வந்து இடம் வாங்கிட்டு நட்டுக்கலான்னு எல்லாமே நாங்கள் போட்டு எடுத்து வச்சுருக்குறோம். எதுக்கானதுன்னு பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுக்கு மல்லி செடிக்கெல்லாம் அவ்வளோ மாதுளை வந்திருக்குது. செம்பருத்தியும் பழைய மாதிரி பூக்குது. இப்போது நல்லா பெருசாக மகரந்தம் வருது பாருங்கள், அவ்வளோ அழகாக பூக்குது. நேற்று பூத்த செம்பருத்தியை பறிக்காத விட்டுட்ருக்குறோம், அது வாடி போச்சு. செம்பருத்தியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டு மேலே போயிட்டாங்க இந்த தண்ணி கேன்லேருந்தே. அப்புறம்.